ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? Weight loss series day 33. இந்த மாதிரி சூப்பராக ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டு தான் நான் 1 மந்தில் 5 kg loss பண்ணியிருக்கேன். என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வெயிட் வந்து 77 இருந்துச்சு. இப்போ என்னுடைய வெயிட் பாருங்கள் 72 தான் இருக்குது. இந்த மாதிரி சூப்பராக சாப்பிட்டு ஹெல்த்தியாக நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணலாம். இதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி டெய்லி வீடியோஸ் போடுறோம். ஓ, இந்த மாதிரி ஃபுட்டு எடுத்து கூட நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாமான்னு சொல்லி உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வெயிட் லாஸ் பண்ணவே முடியாது. அது உங்கள் உடம்புல நிறையா ப்ராப்ளம்ஸ் தான் வரும். ஒரு சப்பாத்தி, ஒரு இட்லி, 2 இட்லி, ஒரு எக்கு அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸே ஆகாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா பிளேட்டு ஃபுல்லாக பேலன்ஸாக சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வெயிட்டு லாஸ் ஆகும். உங்கள் உடம்புல இருக்க எல்லா ப்ராப்ளம்ஸுமே க்யூர் ஆகி நீங்களும் ஹெல்த்தியாக இருப்பீங்க. நம்மளுக்கு சிறந்த மெடிசனே வந்து மருந்து மாத்திரை இல்லைங்க, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு தான். ஸோ நீங்கள் ஹெல்த்தியாக ஃபுட் எடுத்து ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணி ஹாப்பியாக இருங்க. இதுக்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே சூப்பராக ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு சில டிப்ஸ் மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்க போகிறோம். மார்னிங் எந்திரிச்சோடனே ஓவர் நைட் சோக் பண்ண வெந்தய வாட்டர் எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஒரு half an hour 1 hour கழிச்சு ஏதாவது ஒரு டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பீட்ரூட் ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். என்னுடைய morning breakfast protein, carb, fibre இது மூணு பேலன்ஸ்டாக இருக்க மாதிரி நான் எப்போவுமே ஃபுட்டு எடுத்துக்குவேன். அந்த மாதிரி பேலன்ஸ்டாக இருக்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் வந்து டெய்லி டெய்லி செக் பண்ணாமல் 1 வீக் ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் ஆகலைனாலும் உங்கள் பாடியில் உள்ள இன்ச் வந்து லாஸ் ஆகிருக்கும். இன்றைக்கி என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பவுல் வரைக்கும் பீனட் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அப்புறம் கவுனி அரிசி புட்டு தான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து எனக்கு ஃபில்லிங்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு மிட் மார்னிங்கில் வந்து எனக்கு கிரேவிங்ஸாக இருக்குது, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை சீட்ஸு நட்ஸு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பேக்கரி ஐட்டம்ஸ் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு மிச்சப்படி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். பட் நீங்கள் நல்லா மென்று சாப்பிடுங்க, ஜூஸாக மட்டும் எடுத்துக்க வேணாம். ஜூஸாக எடுத்திங்கன்னா அது சுகராக தான் கன்வெர்ட் ஆகும். என்னுடைய ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நான் எப்போவுமே ஒரு பவுல் ரைஸ் வச்சுருப்பேன். நீங்கள் 3 பங்கில் ஒரு பங்கு வந்து ரைஸ் எடுத்துக்கிட்டு மித்தபடி வெஜிடபிள்ஸு, நீங்கள் சாப்பிட்ற நான்வெஜ் இது எல்லாமே நிறையா எடுத்துக்கோங்க. அப்போ உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரைஸ் மட்டும் நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு பாவக்காய் புளிக்குழம்பு வச்சுருந்தேன். சவுச்சவ் கூட்டு வச்சு ஒரு பவுல் ஃபுல்லாக குக்கும்பர் வச்சு என்னுடைய லஞ்சை சூப்பராக டேஸ்ட்டாக முடிச்சிட்டேன். என்னுடைய பிளேட்டில் வந்து ரைஸ் கம்மியாக தான் இருக்கும், வெஜிடபிள்ஸ் தான் நிறையா இருக்கும். அளவுலாம் நான் எதுவும் வச்சு சாப்பிட மாட்டேன். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரைஸை கம்மி பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் வந்து நான் எப்போவுமே நிறையா எடுத்துக்குவேன். அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Evening time or morning time உங்களுக்கு காஃபி குடிக்கிற கிரேவிங்ஸ் இருந்துச்சுன்னா காஃபி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ஒயிட் சுகரை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் காஃபி எடுத்துக்கலாம்.
ஈவினிங் ஆர் மார்னிங் டைம் உங்களுக்கு எந்த டைம் கிடைக்குதோ அந்த டைம் உங்களுக்காக கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாக்கிங் போங்க. இது உங்கள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் வாக் பண்ணும்போது உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருக்கும், வெயிட்டும் சூப்பராக லாஸ் ஆகும். நைட்டு டின்னர் வந்து 7 to 8 ஓ கிளாக்கில் முடிச்சுக்கோங்க. அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லா 2 ஹவர்ஸ் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிடும்போது நம்ம நல்லா டைஜெக்ஷன் ஆகி நம்ம ஃப்ரீயாக மைண்ட் ரிலாக்ஸாக நல்லா தூங்கலாம். இன்றைக்கி என்னுடைய நைட்டு டின்னர் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக பச்சை ஊற வச்ச முளைக்கட்டின பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். 2 இட்லி எடுத்து தக்காளி சட்னி எடுத்திருக்கேன். மதியானம் வச்ச கொஞ்சோண்டு சவு சவு கூட்டு எடுத்து என்னுடைய நைட்டு டின்னர் சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா ஃபில்லிங்காக முடிச்சிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு பேலன்ஸாகவும் இருக்கும், வெயிட்டும் லாஸ் ஆகும். இதுக்கு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.